கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை உண்டாக்கினவரும் நம்மை உருவாக்கினவரும் நம்மை போஷித்து நம்மை பாதுகாத்து நம்மை ரட்சித்து ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற நம் கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில மீண்டுமாக உங்களை சந்திப்பதற்கு கர்த்தர் கொடுத்த மேலான கிருபைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தேவ செய்தியின் தலைப்பு என்னவென்று சொன்னால், பலிபீடம் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை இன்றைக்கு உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். இதற்கு ஆதாரமாய் நான் தெரிந்து கொண்ட கர்த்தருடைய வார்த்தை ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவரை பலிபீடத்தின் மேல் நிற்க கண்டேன் என்று சொல்லிக்கொண்டு. அப்ப பலிபீடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் இருந்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து இந்த பலிபீடத்துக்கு முன்பதாக நாம் கடந்து செல்லும் பொழுது நாம் நம்மை என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து தான் இந்த செய்தியில நாம் இன்றைய நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். விசேஷமாக பலிபீடம் என்று சொல்லக்கூடியது நம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து தேவனுக்கு ஆராதனை செய்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தேவனுக்கு துதி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து அவருடைய மகிமையான பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம்தான் பலிபீடம் என்று சொல்லிக்கொண்டு நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த பலிபீடம் இன்றைக்கு பலவிதமான சூழ்நிலைகளினால நாம் இன்றைக்கு பலிபீடத்தில் கடந்து செல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு அர்ப்பணிப்பில்லாத ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில இல்லாமல் இருக்கிறது நிமித்தமாக பலிபீடத்தில் இருக்கக்கூடிய கர்த்தரிடத்திலிருந்து அநேக ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில் தடைபட்டு கொண்டிருக்கிறது என்பதும் நம்முடைய வாழ்க்கையில நாம் தெரிந்திருக்கிறோம். ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்கள் அந்த தேவ செய்தியை கேட்கக்கூடிய வேளையில உங்களுடைய இருதயத்தை நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து நாம் எந்த இடத்துல கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோமோ அந்த இடம் கர்த்தருடைய மகிமையான பலிபீடத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் உலாவிக் கொண்டிருக்கிறார், அவருடைய பிரசன்னம் அந்த பலிபீடத்தில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து அவருக்கு பிரியமுள்ள ஒரு ஜெபம், அவர் விரும்பக்கூடிய ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை, அவருக்கு பிரியமான துதி ஸ்தோத்திர பலி நன்றி பலிகளை ஏறெடுக்கும் பொழுதுதான் நாம் பலிபீடத்திலிருந்து நன்மையான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர ஏனோ தானோ என்று சொல்லிக்கொண்டு அர்ப்பணிப்பில்லாத ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் பலிபீடத்தின் அருகில கடந்து சென்று ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோமே என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை ஒரு நாளும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் நான் இந்த தேவ செய்தியை நான் உங்கள் மத்தியிலே இதற்கு ஒரு சாட்சியை நான் பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படுகிறேன். குறிப்பாக 2017ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்துல நாங்கள் திருநெல்வேலியில நடத்தக்கூடிய ஒரு உபவாச ஜெபத்துக்கு நாங்கள் கடந்து சென்றிருக்கக்கூடிய வேளையில எங்களுடைய உபவாச ஜெபத்துல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சில வாலிப பிள்ளைகள் அந்த குறிப்பிட்ட நாள் உபவாச ஜெபத்தில் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அப்பொழுது அந்த பிள்ளைகளிடத்துல கேட்கக்கூடிய வேளையில அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர் அந்த பிள்ளைகளிடத்துல விசாரிக்கக்கூடிய வேளையில, ஏன் நீங்க இன்னைக்கு ஊழியத்துக்கு வரல அல்லது அந்த உபவாச ஜெபத்துல நீங்க ஏன் கலந்து கொள்ளலைன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வேளையில அவர்கள் சொன்னார்கள், இந்த எங்களுடைய பட்டணத்தில் ஒரு விசேஷமான தேவ செய்தியாளர் வந்திருக்கிறார், ஆகையால் அந்த இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கே என்ன இருக்குதுன்னு சொன்னால் ஆட்டம் பாட்டம் டான்ஸ் இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் இருந்தது, அதனால எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது என்று சொல்லிக்கொண்டு சொன்னாங்க. அப்போ நான் அந்த பிள்ளைகளிடத்துல சொன்னேன், ஆண்டவருடைய பலிபீடத்தில் போய் ஆண்டவரை மகிமைப்படுத்துவது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தமுள்ள பலிகளை செலுத்துவதற்காக தான் பலிபீடம் இருக்கிறது தவிர பலிபீடத்தில் ஆடுறது பாடுறதெல்லாம் வந்து அது அருவருப்பான காரியம், கர்த்தர் அதை விரும்புவது கிடையாது என்பதை ஒரு சில வசனங்களை அவர்களுக்கு ஆதாரமாய் வைத்து சொல்லக்கூடிய வேளையில அந்த பிள்ளைகள் வந்து உண்மையிலே பயங்கரமாக என்கிட்ட கோவப்பட்டுட்டாங்க. அது எப்படி அங்கள் நீங்கள் சொல்லலாம், நாங்கள் டான்ஸ் ஆடுறதை நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்களா, நாங்கள் குதிக்கிறது தப்புன்னு சொல்கிறீங்களா, நாங்கள் ஆராதனை செய்கிறது குதிச்சு ஆராதனை செய்கிறது தப்புன்னு சொல்கிறீங்க. நான் சொன்னேன், நீ குதிச்சு ஆராதனை செய்கிறதோ நீ டான்ஸ் ஆடுறதோ தப்பு கிடையாது, ஆனால் எந்தெந்த காரியத்தை எந்தெந்த இடத்துல செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வேதம் ஒரு சில வழிமுறைகளை நமக்கு வைத்திருக்கிறது. அதன்படி கர்த்தரை துதிக்க வேண்டும், அதன்படி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், அதன்படி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுதுதான் கர்த்தர் நமக்குள்ளால கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு ஒரு சில ஆலோசனைகளை சொன்னேன். ஆனால் அந்த பிள்ளைங்க அக்செப்ட் பண்ணக்கூடிய சிச்சுவேஷன்லையும் கிடையாது. ஆனால் நானும் அந்த ஊழியத்தை முடித்துவிட்டு மீண்டுமாக நான் சென்னை வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். ஆண்டவரை எப்படியாவது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சத்தியத்தை நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய வேளையில 25ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2017ஆம் ஆண்டு அதிகாலை வேளையில ஏறக்குறைய 4:15 மணி அளவில் என்னுடைய காதுகளில் ஒரு சத்தம் தெளிவாய் கேட்டது. பலிபீடம் என்கிற ஒரு சத்தம் என்னுடைய காதில் கேட்டது. அப்பொழுது நான் என்னுடைய ஆவியில உணர்ந்து கொண்டேன், பலிபீடம் என்கிற தலைப்பில் நான் ஆண்டவருடைய வார்த்தையை நான் ப்ரிப்பேர் பண்ண வேண்டும் என்பதை என்னுடைய ஆவியில நான் உணர்ந்து கொண்டு அந்த பலிபீடம் என்கிற தலைப்பில் நான் வார்த்தையை ப்ரிப்பேர் பண்ணுவதற்காக நான் தேவ சமூகத்தில் இருக்கக்கூடிய வேளையில வேதத்தில் இருந்து என்னென்ன பலிபீடங்கள், அந்த பலிபீடத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, பலிபீடத்தில் நடந்த அநேக சம்பவங்களை கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த வார்த்தையை அடிப்படையாக கொண்டு நான் அடுத்த மாதம், அதாவது 2017ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் மீண்டுமாக நாங்கள் அந்த உபவாச ஜெபத்தில் பலிபீடம் என்கிற தலைப்பில் ஒரு சில ஆவிக்குரிய சத்தியங்களை அந்த பிள்ளைகளோடு பகிர்ந்து கொண்ட பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அந்த பிள்ளைகளுக்குள்ளால விசேஷமான ஒரு ஆவியின் வல்லமையை கொடுத்து அதன் பிறகு அவர்கள் சத்தியத்தின்படி வழி நடத்தப்பட்டு அதன் பிறகு அவர்கள் கர்த்தரை ஆராதனை செய்கிற வேளையில, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற வேளையில பலிபீடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அந்த மகள் இன்றைக்கு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யக்கூடிய ஒரு ஊழியக்காரியாய் கர்த்தர் உருவாக்கினார் என்பதை நாம் அறிந்திருக்கிறேன். ஆகையால் இன்றைக்கு என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் இந்த தேவ செய்தியை கேட்கக்கூடிய வேளையில இன்றைக்கு பலிபீடத்தில் அநேக இடங்களில் ஆட்டங்கள் நடக்கிறது, அநேக இடங்களில் ஒரு சில விதமான தவறான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரை எப்படி மகிமைப்படுத்த வேண்டும், பலிபீடத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்கள் மத்தியில் அந்த தெய்வ செய்தியிலே நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன்.
ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்லக்கூடிய வேளையில அதை தெளிவாய் சொல்லுகிறார், கர்த்தரை நான் பலிபீடத்தில் கண்டேன் என்று சொல்கின்றார். அப்ப ஆண்டவர் பலிபீடத்தின் மேல் நிற்க கண்டார். இன்றைக்கு என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பலிபீடம் ஒரு சில வேளையில நாம் தேவனுடைய சமூகத்துல நாம் ஆலயத்துல போய் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற பலிபீடமாக இருக்கலாம். அல்லது ஆராதனை கூட நம்ம ஒரு சில கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு போகக்கூடிய வேளையில நாம் மகிமைப்படுத்துகிற பலிபீடமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல கர்த்தர் இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையை நம்முடைய இருதயத்தில் பெற்று அந்த விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு கொண்டு கர்த்தரை நான் மகிமைப்படுத்த போடுகிறேன் என்கிற ஒரு அர்ப்பணிப்போடு நாம் அந்த இடத்துல கடந்து சென்று, அது கன்வென்ஷன் கூட்டங்களாக இருக்கலாம், எழுப்புதல் பெருவிழாக்களாக இருக்கலாம், ஆலயமாக இருக்கலாம், சிற்றாலயமாக இருக்கலாம், அல்லது ஏன் நீ அமர்ந்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஜெப இடமாக கூட இருக்கும் பொழுது அந்த இடத்துல அது கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பலிபீடம், அந்த இடத்துல கர்த்தர் இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு நாம் ஆண்டவருக்கு ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழும் பொழுது தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லக்கூடிய வேளையில, சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. அப்ப நம்ம பலிபீடத்தில் கடந்து செல்வதற்கு முன்பதாக வேதம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய சரீரத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் தேவனுக்கு பிரியமுள்ள ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். முதலாவது நம்முடைய சரீரம் மிகவும் பரிசுத்தம் உள்ளதாக இருக்கணும். அதாவது நாம் பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டவரை தரிசிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் பரிசுத்தம் உள்ள தேவன், அவர் பரிசுத்தத்தை விரும்புகிறார். ஆகையால் முதலாவது நம்முடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் இருக்கக்கூடிய சரீர அவயம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் செய்யக்கூடிய ஆராதனைகள் ஜீவ பலியாக இருக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு நான் உங்களிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு பவுல் அப்போஸ்தலன் சொல்லக்கூடிய வேளையில், அப்ப நாம் ஆண்டவருடைய பலிபீடத்தில் சென்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது அல்லது கர்த்தரை நாம் பலி சொல்வது கர்த்தருக்கு என்று சொல்லிக்கொண்டு நாம் நன்றி பலிகளை, துதி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை, ஆராதனை பலிகளை அல்லது நாம் செலுத்தக்கூடிய வேளையில நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாய் பாதுகாத்து நம்மையே நம்மை ஜீவ பலியாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் அவருடைய இரக்கங்களை பெற்று நம்ம அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஆராதனை பிரியமுள்ளதா இருக்கும், அந்த துதி பிரியமுள்ளதா இருக்கும், நாம் ஆண்டவருக்கு செலுத்துகிற ஸ்தோத்திரங்கள் பிரியமுள்ளதா இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்த வசனத்தில் அவர் சொல்லக்கூடிய வேளையில சொல்லுகிறார், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லிக்கொண்டு, என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நீ இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உன்னுடைய மனம் புதிதாக வேண்டும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில உலக பிரகாரமான வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய மனதில் ஒரு புதியதான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய மனம் புதியதாகாமல் மாயையான காரியங்களை நம்முடைய உள்ளத்தில் சிந்தித்து, மாயையான காரியங்களை நாங்கள் நினைத்து, மாயையான ஆட்டம், மாயையான பாட்டு, மாயையான ஆராதனை, மாயையான துதி, மாயையான ஜெபம், மாயையான காரியங்களை நாம் ஆண்டவருடைய கரத்தில் செய்கிறது நிமித்தமாக நம்முடைய மனதில் ஒரு புதிய ஆவியின் பலன் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். வேதம் தெளிவாய் நம்மை எச்சரிக்கிறது, நீ இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உன்னுடைய மனம் புதிதாகிறதுனால நீ மறுரூபமாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு உலக பிரகாரமாக நாம் ஒரு சில வேளையில வேஷம் போட்டு தேவ சமூகத்தில் நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் அந்த ஜெபத்துக்கு பதில் கிடையாது. உலக பிரகாரமாக நாம் வேஷம் போட்டு ஆண்டவருக்கு நாம் ஆராதனை செய்வோம் என்று சொன்னால் அந்த ஆராதனை பலிகளிலே கர்த்தர் பிரியப்படுவது கிடையாது. உலகத்துக்கு வேஷம் போட்டு நாம் நன்றி பலிகளை செலுத்துவோம் என்று சொன்னால் அந்த நன்றி பலிகளில கர்த்தர் பிரியமாய் இருப்பது கிடையாது. ஆகையால் இன்றைக்கு முதலாவது நம்முடைய மனம் என்கிற இருதயத்துக்குள்ளால இருக்கக்கூடிய குழப்பங்கள், போராட்டங்கள், பாடுகள் இவைகளிலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் மறுரூபமாக்கப்பட. எப்படி மறுரூபமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்க கடவன், பழையவைகள் ஒளிந்து போயின என்று சொல்லிக்கொண்டு. கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லக்கூடியது எப்பொழுதும் என்ன ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளால வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை கிடையாது. ஒரு நாள் நாம் அடிமைப்பட்டிருந்தோம், ஒரு நாள் நாம் உலக பிரகாரமான காரியத்தில் இருந்தோம், ஒரு நாள் நாம் பாவ சேற்றில் இருந்தோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்து அவருடைய இரத்தத்தினால கழுவி நம்மை மீட்டெடுத்து அவருடைய பிரசன்னத்தின் வல்லமையை நமக்குள்ளால வைத்திருக்கிறது நிமித்தமாக நமக்குள்ளால அந்த பாவ அடிமைத்தனம், நமக்குள்ளால அந்த அந்தகார கிரியைகள் செயல்படாத அளவுக்கு நம்மை நாம் பரிசுத்தமாய் பாதுகாக்கும் பொழுதுதான் பலிபீடத்தில் உலாவி கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர உலக பிரகாரமான மாயையான காரியங்களுக்கு நம்முடைய வாழ்க்கை அடிமைப்படும் என்று சொன்னால் கட்டாயம் நம்ம ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை தேவனுடைய பலிபீடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்கள் இந்த தேவ செய்தியை கேட்கக்கூடிய வேளையில நீங்கள் அமர்ந்திருந்து கேட்கக்கூடிய இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மத்தியில நீர் உலாவ வேண்டும் என்று சொன்னால், அவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அவரிடத்திலிருந்து மேலான நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் பயபக்தி உள்ளவர்களாய் ஆண்டவருடைய வார்த்தையில நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அந்த வார்த்தையின்படி நடப்பதற்கு, அந்த வார்த்தையின்படி செயல்படுவதற்கு, அந்த வார்த்தையின்படி புதிதாக்குவதற்கு நம்மை ஜீவ பலியாக அர்ப்பணிக்கக்கூடிய வேளையில தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பலிபீடத்திலிருந்து நமக்கு கடந்து வருமே தவிர நான் உலக பிரகாரமான காரியங்களில் இருக்கக்கூடிய வேளையில பலிபீடம் நமக்குள்ளால, அந்த பலிபீடத்திலிருந்து ஆசீர்வாதம் நமக்குள்ளால வராது என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 4 முதல் 7 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், மூன்றாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆறுகளிலும் நீரூற்றுகளிலும் ஊற்றின பொழுது அவைகள் இரத்தமாய் மாறின என்று சொல்லிக்கொண்டு வேதம் சொல்லுகிறது. மூன்றாவது தூதன் தன் கலசத்தில் இருக்கக்கூடியதை ஆறுகளிலும் நீரூற்றிலும் ஊற்றக்கூடிய வேளையில் அவைகள் இரத்தமாய் மாறின. அதனுடைய 7வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பலிபீடத்திலிருந்து வேறொருவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய நியாய தீர்ப்புகள் சத்தியம் நீதியுமானவைகள் என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது அந்த மூன்றாம் தூதன் கலசத்தில் உள்ளவைகளை ஆற்றில ஊற்றின பொழுது அவைகள் அந்த ஆறுகளும் நீரூற்றுகளும் இரத்தமாய் போனது. ஏழாவது வசனத்துல தெளிவாய் சொல்லுகிறது, பலிபீடத்தில் இருந்து ஒருவன் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள் என்று சொல்ல கேட்டேன் என்று சொல்லிக்கொண்டு, அப்ப நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், பலிபீடத்திலிருந்து ஒரு நியாய தீர்ப்பு கடந்து வருகிறது. அந்த நியாய தீர்ப்பு உண்மையான நியாய தீர்ப்பு, அது சத்தியமான நியாய தீர்ப்பு. ஒரு நாள் நம்ம அந்த நியாய தீர்ப்புக்கு முன்பதாக நாம் நிற்க வேண்டும். ஆகையால் அந்த நியாய தீர்ப்புக்கு முன்பதாக நாம் கடந்து செல்வதற்கு முன்பதாக இன்றைக்கு உலக பிரகாரமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக நாம் கடந்து சென்று அவருடைய பலிபீடத்தில் நாம் இருக்கக்கூடிய வேளையில அவருக்கு செலுத்தக்கூடிய பலிகள் தேவனுக்கு பிரியமுள்ள பலிகளாய், தேவனுக்கு உகந்த பலிகளாய், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பலிகளாய், தேவனோடு ஐக்கியப்படுகிற ஒரு ஆவிக்குரிய பலியை நாம் செலுத்தும் பொழுதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பூரணமான ஆசீர்வாதத்தை தருவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஆகையால் இந்த பலிபீடம் என்று சொல்லக்கூடியது முதலாவது பரிசுத்தமானது, இரண்டாவது அது தேவன் அந்த இடத்துல நிற்கிறார், மூன்றாவது தேவன் அந்த இடத்துல உலாவுகிற இடம், நான்காவதாக நியாய தீர்ப்பின் சத்தம் கேட்கக்கூடிய இடம். ஆகையால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்மை ஜீவ பலியாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அந்த பலிபீடத்தில் நாம் செலுத்துகிற நன்றி பலிகள், துதி பலிகள், ஸ்தோத்திர பலிகள், ஆராதனை பலிகள் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு உகந்த காணிக்கையாக நம்மை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் ஆண்டவர் அந்த பலிபீடத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பலிபீடத்தில் கர்த்தர் இருக்கிறார் என்பதை நம்முடைய உள்ளத்தில் உணர்ந்து செயல்படும் பொழுதுதான் பலிபீடத்தின் ஆசீர்வாதத்தை நாம் ஆண்டவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்த நாட்களில ஒரு சம்பவத்தை சொல்லக்கூடிய வேளையில மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 23, 24 நீ வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீ பலிபீடத்தில் உன் காணிக்கைகளை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனிடத்தில் ஒரு குறை உண்டு என்று சொல்லிக்கொண்டு அங்கே நினைவு கூர்வாயானால், அங்கே தானே பலிபீடத்தின் மேல் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனிடத்தில் ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்று சொல்லிக்கொண்டு ஆண்டவர் சொன்னார். அப்போ பலிபீடம் எவ்வளவு பரிசுத்தமானதுன்னு பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியம் செய்யக்கூடிய வேளையில ஒரு மனிதன் பலிபீடத்துல காணிக்கை செலுத்த வரக்கூடிய வேளையில அவர் சொல்றாரு, உன்னுடைய சகோதரனிடத்தில் ஒரு குறைவுண்டு என்று சொல்லிக்கொண்டு அந்த இடத்துல நினைவு கூறுவார். நீ காணிக்கை செலுத்த போகக்கூடிய இடத்துல உனக்கு நீ ஏதோ ஒரு தப்பு உன்னுடைய சகோதரனுக்கு விரோதமாக செய்திருக்கிற அந்த தப்பு வந்து உனக்கு நினைவு கூறப்படும் என்று சொன்னால், நீ அந்த இடத்துல காணிக்கையை வைத்துவிட்டு முதலாவது நீ உன்னுடைய சகோதரனிடத்துல நீ ஒப்புரவாக வேண்டும். ஒப்புரவாகி விட்டு காணிக்கை செலுத்து. இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நாம் ஆண்டவருடைய பலிபீடத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லும் பொழுது சுத்த இருதயத்தோடு கடந்து செல்ல வேண்டும், உண்மையான உள்ளத்தோடு கடந்து செல்ல வேண்டும், பரிசுத்தத்தோடு கடந்து செல்ல வேண்டும். மாயையான வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு, உலக பிரகாரமான காரியங்கள் வாழ்ந்துவிட்டு, உலக பிரகாரமான அடிமைத்தனங்களுக்குள்ளால நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் செயல்படாமல் இருக்கக்கூடிய வேளையில தான் ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார் என்று சொன்னால் பலிபீடத்தினுடைய ஆசீர்வாதத்தை தருவாரே தவிர நாம் மாயையான அடிமைத்தன வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாகவே நிச்சயமாகவே பலிபீடத்திலிருந்து நாம் ஒரு பூரணமான அல்லது ஒரு ஜெயமான ஒரு நன்மையான ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியாது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தராகிய தேவன் பலிபீடத்தில் இருக்கிறார். ஆகையால் அந்த பலிபீடத்தில் நாம் கடந்து செல்லும் பொழுது ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு கடந்து செல்கிறோம் என்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு மட்டுமே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து கொள்ளும் பொழுது அந்த பலிபீடத்தில் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு பலிபீடம் அநேக இடத்துல அசட்டை பண்ணப்படுகிறது. அநேகர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பலிபீடத்தில் சப்பல் போட்டுட்டு போறாங்க, ஷூ போட்டுட்டு போறாங்க. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு வந்து அது வந்து தப்பா தெரியலன்னு சொல்லிட்டு. ஆனால் மோசே என்கிற ஒரு தாசன் ஒரே பர்வதத்தில் இருக்கக்கூடிய வேளையில கர்த்தர் அவனுக்கு தரிசனமாக கூடிய அவரிடத்துல சொல்றாரு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமான இடம், உன் காலில் இருக்கக்கூடிய பாதரட்சியை கலட்டி போடு என்று சொல்லி கொண்டவன் அந்த பாதரட்சியை அந்த இடத்துல கலட்டி போடான். அப்ப நீ ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நீ எந்த இடத்துல கடந்து செல்கிறாயோ அந்த இடம் கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய மகிமையான பிரசன்னம் நிரம்பி கர்த்தர் உலாவுகிற இடம். அந்த இடத்துல நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தமாய் கடந்து சென்று ஆண்டவருக்கு நாம் ஆராதனை, நன்றி பலி, துதிபலி, ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார், நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அநேக சாட்சிகளை உங்களுக்கு சொல்ல முடியும். நான் ஒரு முறை மலேசியா போயிருக்கக்கூடிய வேளையில அந்த ஒரு சபையில பிரசங்கம் பண்ணுவதற்காக கடந்து செல்லக்கூடிய அந்த பாஸ்டர் சொன்னார், பிரதர் நீங்கள் வந்து ஷூ போட்டுங்க, ஷூ போட்டுட்டு நீங்கள் பிரசங்கம் பண்ணுங்க, ஏன்னா இங்கே எல்லாருமே அப்படி தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு. நான் சொல்லிட்டேன், ஆல்டரில் வந்து நான் ஷூ போட்டுட்டு பிரசங்கம் பண்ணவே மாட்டேன். ஆல்டரில் நான் ஷூ போட்டேன்னு சொன்னால் எனக்கு பிரசங்கமே வராதுன்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க உட்கார வச்சிருந்த இடத்துல ஆல்டருக்கு கீழே ஒரு சேரில் வந்து உட்கார இருந்தேன். அந்த இடத்துல நான் ஷூவை கலட்டி போட்டு தான் பிரசங்கம் பண்ண போனேன். ஏன்னு சொன்னால் என்னுடைய காலில் வந்து பலன் இருக்கிறது. ஒரு சில வேளையில் எனக்கு பலகீனமாக இருக்கக்கூடிய வேளையில் என்னால் முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நான் அதை போட்டிருக்கேன்னு சொன்னால் டசன்ட் மேட்டர், ப்ரொவைடட் என்னால் வந்து என்ன செய்ய முடியும்னு சொன்னால் ஷூ இல்லாமல் நிற்க முடியும். ஸோ அந்த பலனை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறது நிமித்தமாக நான் பலிபீடத்தில் போகும் பொழுது அது பரிசுத்தம் உள்ள இடம், அது ஆண்டவர் உலாவுகிற இடம், தேவ பிரசன்னம் நிரம்பின இடம், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இடம். அந்த இடத்துல நான் பரிசுத்தமாய் கடந்து சென்றால் தான் கர்த்தருடைய ஆவியானவர் அந்த இடத்துல கிரியை செய்ய முடியும் என்பதை நான் உணர்ந்து ஆண்டவருக்குள்ளால நான் செயல்படும் பொழுதுதான் கர்த்தர் அந்த இடத்துல பெரிய காரியங்களை செய்வார். ஆகையால் என் அன்பு சகோதரனை சகோதரியை, இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக நாம் பலிபீடத்தில் கடந்து செல்லும் பொழுது கர்த்தருடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து ஆவியானவருக்கு பிரியமுள்ள ஒரு ஆராதனை, ஆவியானவருக்கு பிரியமுள்ள ஒரு துதி, ஆவியானவர் விரும்பக்கூடிய ஒரு அர்ப்பணிப்புள்ள ஒரு ஆசீர்வாதத்துக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்வார்னு சொன்னால் மேலான ஆசீர்வாதத்தை கண்டுகொள்ள அல்லது மேலான ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மை அவர் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் நம்மை மேன்மைப்படுத்த கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த பலிபீடம் என்கிறதுல இன்றைக்கு முதலாவதாக நோவா என்கிற மனிதன் ஒரு பலிபீடம் கட்டினான். அந்த பலிபீடத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். பாருங்க, இந்த நோவா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்துல இருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் பாவமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொன்னால் பயங்கரமான பாவம், பயங்கரமான அடிமைத்தனத்துக்குள்ளால் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஆண்டவராகிய தேவன் என்ன செய்தார் என்று சொன்னால் முழு உலகத்தையும் அழிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நோவாவுக்கு கட்டளையிட்டு நோவாவிடத்தில் ஆண்டவர் ஒரு பேழையை ஆயத்தம் பண்ண சொன்னார். நோவா என்ன செய்தான் என்று சொன்னால் அந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி அவன் ஒரு பேழையை ஆயத்தம் பண்ணி அந்த பேழையில நோவா, நோவாவினுடைய மனைவி, நோவாவினுடைய பிள்ளைகள், மருமக்கள் என்று சொல்லிக்கொண்டு 8 பேரும் அந்த பேழைக்குள்ளால பிரவேசித்தார்கள் என்று சொல்லிக்கொண்டு நாம் அறிகிறோம். ஆனால் இந்த நோவா அந்த பேழையை ஆயத்தம் பண்ணக்கூடிய வேளையில அநேகர் என்ன செய்தாங்கன்னு சொன்னால் அந்த நாட்களில் இருக்கக்கூடிய ஜனங்கள் என்ன செய்தாங்கன்னா நோவாவை கிண்டல் பண்ணாங்க. வேதம் நோவாவை குறித்து சொல்லுகிறது, அவன் நீதியை குறித்து பிரசங்கித்த நோவா என்று சொல்லிக்கொண்டு. அப்ப நீதியை குறித்து பிரசங்கிக்கக்கூடிய வேளையில அந்த நோவா வந்து அந்த பேழையை ஆயத்தம் பண்ணக்கூடிய வேளையில எல்லாரும் என்ன செய்தாங்கன்னு சொன்னா நோவாவை கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, அவனை ஏளனமா பேசினாங்க. ஆனால் ஒரு நாள் கர்த்தருடைய வார்த்தையின்படி வெள்ளப்பிரளயம் வந்தது. அந்த வெள்ளப்பிரளயம் வரக்கூடிய வேளையில அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களும் அழிந்து போனார்கள். நோவாவும் நோவாவினுடைய குடும்பம் மட்டும் என்ன செய்யப்பட்டது என்று சொன்னால் பாதுகாக்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். ஆனால் இந்த நோவா அந்த பேழையை ஆயத்தம் பண்ணதுக்கு நமக்கு வசனத்துல படிக்கக்கூடிய வேளையில நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா ஒரு சில வசனங்களுக்குள்ளால ஆண்டவர் இப்படி கட்டளை கொடுத்தார், நோவா இப்படி ஆயத்தம் பண்ணினான், ஜனங்க வந்து அவனை அப்படி பண்ணாங்க, வெள்ளப்பிரளயம் வந்தது என்று சொல்லிக்கொண்டு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆனால் அநேக வேத வல்லுநர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் நோவா அந்த பேழையை ஆயத்தம் பண்ணுவதற்கு சுமார் 18-லிருந்து 20 ஆண்டுகாலங்கள் ஆனது என்று சொல்லிக்கொண்டு ஒரு சில வேத வல்லுநர்கள் சொன்னார். அப்ப ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுத்த பிறகு அவன் அந்த பேழையை ஆயத்தம் பண்ணுவதற்கு ஏறக்குறைய 18-லிருந்து 20 வருஷம். அப்ப அந்த 18-லிருந்து 20 வருஷம் என்ன செய்திருப்பாங்கன்னு சொன்னா அவனை கிண்டல் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க, அவனை கேலி பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பெருமழை வருமா, இந்த மாதிரி வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் அழிந்து போவாங்களாம், ஆண்டவர் வந்து இவங்களை மட்டும் பாதுகாக்க போறாங்களான்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை அவன் சொல்லி அவன் என்ன செய்துட்டு இருந்தான், அவனை கிண்டல் பண்ணிட்டான். ஆனா வெள்ளம் வந்தது. ஆண்டவர் என்ன செய்தார் என்று சொன்னால் நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் கர்த்தர் என்ன செய்தார் என்று சொன்னால் அந்த வெள்ளப்பிரளயத்தில் பாதுகாத்தார் என்று சொல்லிக்கொண்டு மற்ற எல்லா ஜனங்களும் அந்த அழிந்து போனார்கள். ஏனென்று சொன்னால் அந்த நோவா எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் உத்தமன், அவன் கர்த்தருக்கு பயந்தவன், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவன். நோவாவின் இடத்துல இருந்த குணநலங்கள் நோவாவினுடைய மனைவியின் இடத்திலும் நோவாவினுடைய பிள்ளைகளிடத்திலும் இருந்ததன் நிமித்தமாக நோவா அந்த ஒரே ஒரு குடும்பத்தை மட்டும் என்ன செய்தார், கர்த்தர் என்ன செய்தார் என்று சொன்னால் நீதிமானாய் கண்டு அந்த நீதிமானுடைய குடும்பத்தை கர்த்தர் அந்த பெருவெள்ள பிரளயத்திலிருந்து பாதுகாத்தார். அப்ப அந்த பெருவெள்ள பிரளயத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட பிறகு அதன் பிறகு அந்த பேழை என்ன செய்கிறது என்று சொன்னால் ஒரு இடத்துல தங்குகிறது. அதன் பிறகு இவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி, வேதம் சொல்லுகிறது, நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக இட்டான் என்று சொல்லிக்கொண்டு வேதம் சொல்லுகிறது. அப்போ முழு வெள்ள பிரளயத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட நோவா முதலாவது அவன் ஆண்டவருக்கு செய்யக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி அவன் சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவரை பலிபீடத்தில் தகன பலியாக இட்டான். ஆண்டவருக்கு அவன் செலுத்தின பலி எப்படிப்பட்டதுன்னு சொன்னா சுத்தமானது, பியூரிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்கு நம்ம அநேக வேளையில ஆண்டவருடைய சமூகத்துல நாம் ஒரு பலி செலுத்தும் பொழுது, பலி என்று சொல்லக்கூடியது அது துதி பலியா இருக்கட்டும், ஸ்தோத்திர பலியா இருக்கட்டும், காணிக்கை பலியா இருக்கட்டும், நன்றி பலியா இருக்கட்டும், ஆராதனை பலியா இருக்கட்டும், அது எந்த பலியாக இருந்தாலும் அது சுத்தமாக இருக்க வேண்டும். அது சுத்தமாக இருந்ததுன்னு சொன்னாதான் அந்த பலியில வந்து கர்த்தர் பிரியப்படுவார். அந்த பலி சுத்தம் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார் என்று சொன்னால் அந்த பலியில பிரியப்பட மாட்டார். ஏன் என்று சொன்னால் ஆண்டவருடைய பலிபீடம் என்று சொல்லக்கூடியது அவர் உலாவுகிற இடம். அந்த இடத்துல அவரிடத்திலிருந்து நாம் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் சுத்தமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக வேளையில நம்முடைய வாழ்க்கையில நாம் இதை வந்து என்ன செய்யறதுன்னா கடைபிடிக்கிறது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காணிக்கை போடுறதுல கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில காணிக்கை போடக்கூடிய வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழிஞ்சு போன நோட்டை போடுவாங்க, அல்லது முன்னாலேயும் பின்னாலேயும் ஒரு 10 டேப் வச்சு ஒட்டி இருக்கக்கூடிய நோட்டை போடுவாங்க. காசு போட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு அதோட முத்திரை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டே தெரியாது, 4 பக்கமும் வெட்டுப்பட்டிருக்கும். ஒரு சிலவங்க காணிக்கை போடுறேன்னு சொல்லிட்டு பஸ் டிக்கெட் எல்லாம் போடுவாங்க. இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் இருக்குது. ஏன்னு சொன்னால் நான் ஒரு ஆலயத்தில் ஏறக்குறைய ஒரு 10லேருந்து 12 வருஷங்களாக நான் செக்ரட்டரியாக இருந்தேன். நான் அந்த ஆலயத்தில் காணிக்கை எண்ணக்கூடிய வேளையில் இந்த சம்பவம் எல்லாம் நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். அதனால உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கு என் அன்பு தேவனுடைய பிள்ளையை, நீ போடக்கூடியது எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் பார்க்க மாட்டாரு. நீ கொடுக்கக்கூடிய காணிக்கை பரிசுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். நீ செலுத்துகிற நன்றி பலி பரிசுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். நீ செலுத்தக்கூடிய ஆராதனை பலி பரிசுத்தம் உள்ளதாக இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இந்த நோவா ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் செலுத்தக்கூடிய வேளையில கர்த்தர் அந்த பலியை முகர்ந்தார். ஆண்டவர் தன்னுடைய உள்ளத்துல சொன்னார், இனிமேலும் நான் பூமியை சமிப்பதில்லை என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய உள்ளத்துல சொன்னார். இதை நீங்கள் ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்களை நீங்கள் வாசிக்கலாம். அதன் பிறகு கர்த்தர் என்ன செய்தார் என்று சொன்னால், நோவாவோடு ஒரு உடன்படிக்கைக்கு அடையாளமாக வானத்தில் ஆண்டவர் வானவில்லை வைத்தார். இனிமேலும் நான் பூமியை அழிப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு பெருவெள்ளத்தை நான் உண்டு பண்ணுவதில்லை என்று சொல்லிக்கொண்டு, அப்ப நோவா செலுத்தின பலிபீடத்திலிருந்து ஒரு உடன்படிக்கையை ஆண்டவர் நோவாவோட செய்தார். இன்றைக்கு நாம் செலுத்துகிற பலிபீடம், நாம் ஆண்டவருக்கு பலி செலுத்த போகிற பலிபீடத்திலிருந்து ஆண்டவருடைய உடன்படிக்கையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக இருக்கும் பொழுதுதான் பலிபீடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பலிபீடத்தில் கர்த்தர் இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு நாம் செலுத்துகிற பலிகள் முதலாவது பரிசுத்தம் உள்ளதாக இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மேலான ஆசீர்வாதத்தை செய்வார் என்பதில் சந்தேகம் இல்லை. இன்றைக்கு நீங்கள் உங்களை அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தத்துக்கு ஒப்புக் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, மன மகிழ்ச்சியான கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான அந்த வேளையில ஆண்டவரே, இன்றைக்கு இந்த பலிபீடம் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்பா, நாங்கள் ஒரு சில வேளை ஆண்டவரே எங்களுடைய இருதயம், எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய உள்ளம் ஆண்டவருடைய பலிபீடத்துக்கு முன்பதாக வரும் பொழுது பரிசுத்தம் இல்லாமல், அல்லது நாங்கள் செலுத்துகிற ஆராதனை பலிகள், துதி பலிகள், நன்றி பலிகள், காணிக்கை பலிகள் ஆண்டவரே எங்களுடைய சமூகத்தில், நம்முடைய சமூகத்தில் நாங்கள் செலுத்தும் பொழுது ஆண்டவரே அது பரிசுத்தம் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் எங்களை இன்றைக்கு எங்களை தகப்பனை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே நாங்கள் உம்முடைய பலிபீடத்தில் வரும் பொழுது ஒரு பரிசுத்தமுள்ள ஆராதனை செய்ய, ஒரு பரிசுத்தமுள்ள பலி செலுத்த, ஒரு பரிசுத்தமுள்ள தேவனை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு நீர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்லமை உள்ள பிரசன்னத்தின் ஆவியானவர் எங்களுக்குள்ளால நீர் வாசம் பண்ணுவீராக. ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுடைய இருதயம் தகப்பனை சுத்திகரிக்கப்பட்டு ஒரு மனம் புதிதாகிறதுனால ஒரு மறுரூபமாக்கப்பட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன். இன்றைக்கும் ஆண்டவரே இந்த தேவ செய்தியை கேட்கக்கூடிய அநேகருடைய இருதயத்தில் கர்த்தருடைய மகிமை இறங்குவதாக. ஆண்டவரே, ஒரு சில வேளையில் அவர்கள் அந்த பலிபீடத்துக்கு முன்பதாக கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருப்பார் என்று சொன்னால் ஆண்டவரே இன்றைக்கு அவர்களுக்கு தகப்பனே ஒரு மனம் திரும்புதலின் ஆவியை கர்த்தர் கட்டளையிட்டு அவர்கள் தங்கள் பாவங்களை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கும் பொழுது கர்த்தர் ஆண்டவரே அவர்களை அந்த பாவத்தில் நீர் விடுவித்து உம்முடைய வல்லமையினால நீர் ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் தகப்பனே யார் யார் தங்களுடைய சொந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆசீர்வாதத்தின் பங்கு கடந்து வருவதாக. குறிப்பாக பலகீனமாக இருக்கக்கூடியவர்களை கர்த்தர் பலப்படுத்தும்படியா, குடும்பத்தில் இக்கட்டான சூழ்நிலைகள், போராட்டங்கள், பாடுகளோடு இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் வல்லமையாய் கடந்து சென்று கர்த்தருடைய ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் பெற்று ஆண்டவருக்கு பிரியமுள்ள பலி செலுத்தி தேவனுடைய பலிபீடத்திலிருந்து நன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளும்படியா கர்த்தர் தகப்பனே உமது பிள்ளைகளுக்கு நீர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். எல்லா பலவானுடைய அதிகாரங்களும் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். இன்றைக்கு கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு பலி செலுத்தக்கூடியவர்களாய், கர்த்தர் விரும்புகிற ஆராதனை செய்யக்கூடியவர்களாய் ஆண்டவர் உமது பிள்ளைகளை நீ தகுதிப்படுத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய மகிமையான நாமம் மட்டும் மேலானதாய் விளங்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் மகிமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த தேவ செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த தேவ செய்தியினுடைய தொடர்ச்சியை நீங்கள் மீண்டுமாக அடுத்த பகுதியிலே நீங்கள் கண்டு களிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால ஆண்டவர் அடியனுக்கு ஒரு சில ஆவிக்குரிய புத்தகங்களை எழுதும்படியான கிருபையை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அந்த புத்தகத்தை எழுதுவதற்கு கர்த்தர் அடியனுடைய உள்ளத்தில் அநேக நாட்களாய் பேசி கொண்டிருந்தாலும் முதல் முறையாக நான் அருமையான அன்பு அண்ணன் சாம் ஜெபத்துரை அவருடைய திருச்சபையில் ஒரு நாள் நான் பைபிள் ஸ்டடி அட்டன் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அண்ணன் மூலமாக ஆவியானவர் பேசினது நிமித்தமாக முதலாவதாக குடும்ப வாழ்க்கையும் குழந்தை பாக்கியம் என்கிற ஒரு புஸ்தகத்தை எழுதும்படியாக கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். இந்த புஸ்தகம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவ குடும்பங்களில குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு எப்படி குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆலோசனையை கர்த்தர் கொடுத்து இந்த புத்தகத்தை எழுதும்படியான கிருபையை கர்த்தர் கொடுத்தார். இது சகோதரன் சாம் ஜெபத்ரி அண்ணன் அவர்கள் மூலமாகவே பிரதிஷ்டை செய்து இது வெளியிடப்பட்டது. இதன் நிமித்தமாக அநேக குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்தபடியாக ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விசுவாசிகளும் ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஒரு புத்தகத்தை எழுத கர்த்தர் உதவி செய்தார். இந்த புத்தகம் ஜெம்ஸ் மிஷன் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் கடந்த ஆண்டிலே பிரதிஷ்டை செய்து வெளியிட்டார்கள். இது ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்வது மட்டுமல்லாமல் ரட்சிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஆத்தும ஆதாயம் என்கிற தலைப்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய புத்தகம். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் ஞானஸ்தானம் என்கிற தலைப்பில் ஞானஸ்தானத்தை குறித்தும், விழித்திருந்து ஜெபிப்போம் என்கிற தலைப்பில் ஒவ்வொரு அநேக ஜெப குறிப்புகள், குடும்பங்களுக்கான ஜெபம், ஊழியங்களுக்கான ஜெபம், திருச்சபைகளுக்கான ஜெபம், இன்னும் தேசத்துக்கான ஜெபம், தேச தலைவர்களுக்கான ஜெபம் என்று சொல்லிக்கொண்டு அநேக ஜெப குறிப்புகள் அடங்கிய ஜெப புஸ்தகத்தையும் வெளியிடும்படியாய் கிருபை செய்தார். இன்னும் அநேக புஸ்தகங்களை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். ஒரு சில புஸ்தகங்கள் வெளியே வர இருக்கிறது. எங்களுடைய ஊழியத்திலிருந்து 2 மாதத்துக்கு ஒரு முறை வெளிவரக்கூடிய மீட்பரின் சத்தம் என்கிற ஒரு பத்திரிகை நாங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். இப்படியாக அநேக ஆவிக்குரிய புத்தகங்களை எழுதும்படியான கிருபை செய்தார். உங்களுடைய ஜெபத்தில் இன்னும் அதிகமான புத்தகங்களை எழுதுவதற்கு கர்த்தர் கிருபையும் பலனும் தரும்படியாய் ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.